Hello friends, Poongatru Thirumbuma அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்துச்சு. வந்திருந்த ப்ரொமோவும் ரொம்பவுமே சூப்பரான ப்ரொமோவாக இருந்துச்சு. இப்போ பட்டு புடவை நெய்யறதுக்காக போட்டி நடக்குது. அதில் எல்லா போட்டியாளர்களும் அவங்கவுங்களுடைய புடவையை காட்டி அது சம்மந்தமாக பேசினாங்க. அதோட ஆனந்தி பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வாழ்த்து சொன்னாங்க. ஆனால் வீரா மட்டும் பார்த்தா ஆனந்தியை வந்து அப்படியே க கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் அதுக்கு பதிலுக்கு பதில் சூப்பராக ஆனந்தி பேசி விட்டாங்க. குமரன் எல்லாருமே கைத்தட்டி பாராட்டினாங்க. இதுக்கடையில் இன்பா பார்த்தோம்னா என்னென்னமோ திட்டம்லாம் போட்டு எப்படியாவது ஆனந்தியை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா மார்க்கு போடாமல் அந்த மார்க்கை குறைச்சி வீரா வந்து செஞ்சது இல்லாமல் இப்போ ஆனந்தியை கூப்பிட்டு நீ ஜெயிச்சிடணும்னு மட்டும் கனவு காணாத, உனக்கு எப்போவோ நான் சங்கு ஊதியாச்சு, நீ தோற்று போயிடுவ அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு போனாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா எல்லா ஜட்ஜும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி உட்காந்து குணவதி கேட்டுட்டு வந்து ஆனந்தி கிட்ட சொன்னதுனால ஆனந்தி அப்படியே பயந்து போயிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த தடைகளெல்லாம் மீறி ஆனந்தி ஜெயிப்பாங்களா, அவங்க போட்டியில் வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான ப்ரொமோ காட்டியிருந்தாங்க. நமக்கெல்லாம் நல்லா தெரியும், அதாவது ஏற்கனவே வந்த ப்ரொமோலேயே என்ன காட்டியிருக்காங்கன்னா இந்த மூணு ஜட்ஜி இல்லாமல் ஸ்பெஷல் ஜட்ஜி ஒருத்தவங்க வராங்க, அவங்க தான் சின்ன மருமகளில் நடிச்சிருக்க ஹீரோயின் வராங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு காட்டியிருந்தாங்க இல்லையா. அதனால் அதில் தான் செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கதையில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இப்போ வீரா திட்டம் போட்டு எப்படியாவது ஆனந்தியை தோக்க வைக்கணும்னா மார்க்கே போடாமல் இருக்காங்க. அந்த பாண்டியன் ஸ்டோரோட அந்த ரெண்டு ஜட்ஜி இருக்காங்கல்ல, அவங்க என்ன தான் சப்போர்ட் பண்ணாலும் இப்போ வீரா வந்து மார்க் போடலாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆனந்தி வந்து மார்க்கு கம்மியாகி தோற்று போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இருக்கும். ஆனால் ஸ்பெஷல் ஜட்ஜி வராங்க இல்லையா, அந்த சின்ன மருமகள், அவங்க வந்து இந்த வீராவோட டிசைனெல்லாம் பார்த்துட்டு செம்ம, அதான் ஆனந்தியோட டிசைனெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக பாராட்டு, அதாவது வந்து மார்க்கு போட்டு ஆனந்தியை ஜெயிக்க வைக்கிற மாதிரி தான் கதையை கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஆனந்தி தோற்று போகவே கூடாது. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஆனந்தி இந்த மாதிரி அதாவது த தப்பான ஆண்கள் ஒரு சிலவங்களுடைய செயல்பாட்டுக்கு முன்னாடி ஆனந்தி வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் கதையை கதையோட கான்செப்டே அப்படின்னு இருக்கும்போது ஆனந்தியை எந்த சூழ்நிலையிலும் தோக்க விட மாட்டாங்க. குமரன் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் பெருசாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா குமரனோட அண்ணன் ஆனந்த் வந்திருக்காரு. அவர் என்னடான்னா பாவம் அந்த ஜோசியக்காரங்க சொன்ன மாதிரி சிவப்பு கலர் புடவை கட்டினவங்க தான் ஒய்ஃபாக வருவாங்க அப்படிங்கும்போது ஆனந்தி சிவப்பு கலரில் புடவை கட்டியிருந்ததுனால இவங்க தான் நம்ம ஒய்ஃபாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பெருசாக பாவம் அவர் கனவு கண்டுட்டு உட்காந்துருக்காரு. அது ஒரு பக்கத்து பெரிய ஒரு ஃபன் கலாட்டாக போக போகுது. ஏன்னா குமர் ஆன ஆனந்தியோட ஃப்ரெண்டு வந்து அங்கே குணவதி இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது என்னோட ஃப்ரெண்டு தான் சொன்னதுனால இப்போ ஆனந்த் அவங்கள்ட்ட பேச போகிறாங்க. ஆனால் பார்த்தா அந்த குணவதி இருக்காங்கல்ல, அவங்களுமே ரெட் கலரில் தான் புடவை கட்டியிருக்காங்க. அவங்க தான் அவங்களோட ஜோடியாக வருவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே கெஸ் பண்ணோம். மொத்தத்தில் அடுத்தடுத்து ஸ்டோரியில் நமக்கு நிறையா வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி இது சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.